இன்னைக்கு காலையில் நான் பிடிச்சி வச்சிருக்க தண்ணி தொட்டியிலிருந்து ஒரு குண்டான தண்ணி எடுத்து என்னோட வீட்டில் இருக்க மதில் செவுரு காம்பவுண்டு செவுருக்கு மேலே வச்சுட்டு கொஞ்ச நேரம் காத்திருந்தேங்க. காத்திருந்த நேரத்தில் குண்டானில் இருக்கிற தண்ணியெல்லாம் வடிஞ்சு கட்டை செவுத்துல நின்றுட்டு இருந்துச்சு. குண்டானை எடுத்துட்டு போயிட்டேன். மீண்டும் அந்த இடத்துக்கு வேற வேலையாக வரும்போது பார்த்தேன், ஆயிரக்கணக்கான எறும்புகள் அந்த தண்ணீரை வட்டமிட்டு குடிச்சுக்கிட்டு இருந்துச்சு. அப்போ மீண்டும் மீண்டும் தண்ணியை மொண்டு மொண்டு ஊற்றிக்கிட்டு இருக்கிறேன். அந்த தண்ணியை நிறைய எறும்புகள் வரிசையாக வந்து குடிச்சுக்கிட்டே தான் இருக்குது. கிட்டத்தட்ட நான்கு மணி நேரம் மூன்று மணி நேரத்துக்கு மேலே நான்கு மணி நேரத்துக்கு மேலே அந்த எறும்புகள்லாம் வரிசையாக வந்துக்கிட்டே இருக்குது தண்ணீரை தேடி. நாய்கள் தேடி வந்துக்கிட்டே இருக்க தண்ணீர். நம்ம வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற அடி பைப்பில் தண்ணீரை பிடிச்சு வைக்கிறேன். அந்த காணொலி நம்ம சேனலில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. பெரம்பலூர் மாவட்டம் பெரம்பலூர் நகரத்தில் முல்லை நகரில் நான் இருக்கிறேன். இந்த மாதமே நிறைய வீடுகளில் தண்ணீர் எல்லாம் வற்றி போச்சு. எல்லாரும் வந்து இந்த அடிப்பைப்பு அடிக்க ஆள் இல்லாமல் தனியாக கிடக்கும். இப்போ இரவு பகலாக அந்த ப அடிப்பைப்பை அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. அவங்க வீட்டில் போர்லெல்லாம் தண்ணீர் வரலைங்க, வற்றி விட்டதுன்னு சொல்கிறாங்க. மனிதர்கள் தண்ணீரை தேடி வந்து அடிப்பைப்பை வந்து தி வந்து அடித்து எடுத்துக்கிறோம். நீர் எங்கே தேவை இருக்கோ போய் எடுத்துக்கிறோம், அல்லது ஆழ்துழாய் கிணறிட்டு எடுத்துக்கிறோம். விலங்கினங்கள் தண்ணீர் இல்லாமல் அலையுது. ஊர்வன பரப்பன இப்படி எண்ணற்ற உயிரினங்கள் தண்ணீருக்காக அலையுது. இந்த சூழல் ஏற்ப தொடர்ந்து ஏற்பட்டுச்சுன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினாலு பத பதினாலு பதினஞ்சு பதினாறுன்னு நினைக்கிறேன். இந்த மூன்று ஆண்டுகள் பெரம்பலூரில் மிகப்பெரிய கடுமையான வறட்சியை நிலவுனுச்சு. அந்த நேரத்தில் டிராக்டர் வச்சு லாரிகளை வச்சு அருகில் இருக்கக்கூடிய விவசாய கிணறுகளிலிருந்து தண்ணீரை விலைக்கு வாங்கிட்டு வந்து வீட்டுக்காரங்க கொடுத்தாங்க. நிறைய வாடகைதாரர்கள் அல்லது சொந்த வீட்டுதாரர்கள் நகர வாழ்க்கையிலேருந்து பெரம்பலூர் வாழ்க்கையிலேருந்து வெளியேறி கிராமத்துக்கு போயிட்டாங்க. இந்த தண்ணீர் பிரச்சனையை சந்திக்க முடியாமல். இந்த பிரச்சனை இப்படியே தொடர்ந்துக்கிட்டு இருந்ததுன்னா எதிர்கால சந்ததிகளின் நிலைமை என்னாகும்? எங்கள் தாத்தா சொல்லியிருக்கிறாரு, ஏரி ஆறு மாதம் ஆகும் வடிய வாய்க்கால் வருஷ கணக்கில் ஊற்றெடுத்து ஓடும், ஆறுகள் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடும் இப்படின்னு தாத்தா சொல்லியிருக்காங்க. நானே என்னோட வயசு பதினஞ்சு வயசு பதினாறு வயசு வரையும் நான் பார்த்துருக்கிறேன். எங்கள் வயல் ஓரத்தில் இருக்கக்கூடிய ஓடையிலலாம் தண்ணீர் ஆறு மாதம் ஏழு மாதம் ஊற்றெடுத்து ஓடிக்கிட்டே இருக்கும். அடுத்தது லேசாக ஒரு மழை பெஞ்சால் பிற மீண்டும் ஊற்றெடுத்துக்கும். ஏரிகள் வற்றாது, கிணறுகள் வடியாது, ஆறுகள் காயாது, ஓடைகள் ஊற்று ஓடிக்கிட்டே இருந்த இந்த பூமியானது இன்றைக்கு தண்ணீர் பிரச்சனையை சந்திச்சுக்கிட்டே இருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னு நினைக்கிறேன் நினைக்கிறீங்க? ஒவ்வொரு மனிதனோட ஒவ்வொரு மனிதன் மேலேயும் தவறு இருக்கு. ஏன் தண்ணியை சேகரிக்க வச்சுக்க தெரியலை, அல்லது தேக்கி வச்சுக்க தெரியல. எவ்வளோ தூரம் தேக்கி வச்சுக்கிறது? தண்ணீரை வந்து வானத்திலிருந்து தேடுங்க, பூமியில தேடாதீங்கன்னு ஐயா நம்மாழ்வார் சொல்றாரு. நம்ம எல்லாம் பூமியில தான் தேடிட்டு இருக்கிறோம். நம்ம அதிகாலத்தில் தண்ணி பிரச்சனைலாம் வந்ததுனால தான் ஏரிகள் குளங்கள் ஆங்கங்கே கட்டப்பட்டது. இன்றைக்கு ஏதாவது ஏரிகள் வெட்டப்படுகிறதா? குளங்கள் கட்டப்படுகிறதா? கட்டிய ஏரிகள் இடிந்த நிலையிலும் கட்டி வைத்த குளங்கள் பாழான நிலையிலும் இருக்குது. மக்களை இந்த மாதிரி தேர்தல் நேரங்களில் மிக கவனமாக வாக்கு செலுத்தணும். நீங்கள் மக்கள் மீது அக்கறை இல்லாதவங்க கடமைக்கு ஏதாவது வந்தோம், கான்ட்ராக்டு விட்டோம், சாலை கான்ட்ராக்டு பாலம் கட்டணும். அது இப்போல்லாம் நிறைய சாலைகள் போடப்படுகிறது, பாலங்கள் கட்டப்படுகிறது. எதற்காக? இந்த சாலையை போட்டோம்னா நமக்கு ஐம்பது கோடி ரூபா அந்த சாலை போடுறதுக்கு பட்ஜெட்னா அதில் ஒரு இருபது கோடி ரூபா ஆட்டையை போடலாம். கிராமங்களில் ஆங்காங்கே சிமெண்ட் சாலைகள் அமைச்சோம்னா கட்டுறதுக்கு பத்து லட்சம் ஆகுதுன்னா அதில் இருபது லட்சம் இருபது லட்சம் ஒதுக்கீடு பண்ணி பத்து லட்சத்தை ஆட்டையை போடலாம். அப்படிங்கிறதுக்காக தான் ஆங்காங்கே சாலைகள்லாம் கட்டமைக்கப்படுகிறது, கட்டிக்கிட்டு இருக்காங்க, பாலங்கள் கட்டுறாங்க. பாலம் கட்டுறதுக்கு அஞ்சு கோடி ரூபா ஒதுக்குறாங்கன்னா ரெண்டு கோடி ரூபாய் இவங்க ஒதுக்கிட்டு போகிறதுக்கு. ஆங்காங்கே தண்ணீர் பிரச்சனையை சந்திச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம ஏரிகளையும் குளங்கள்லையும் குட்டைகளையும் பா பார்த்துக்கிட்டு இருந்த தண்ணீர் இன்னைக்கு எங்கே பார்க்குறோம்? ஆழ்துளாய் கிணறுல பார்க்குறோம். நாளைக்கு உங்கள் பிள்ளைகளும் என் பிள்ளைகளும் என் பேர பிள்ளைகளும் இந்த தண்ணீரை எங்கே போய் தேட போறீங்க? அப்போ என்ன பண்ணணும்? ஆங்காங்கே ஏரிகள் கட்டப்படணும், குளங்கள் சீரமைக்கப்படணும், ஆங்கங்கே நிறைய புது புது ஏரிகள் கட்டணும். அதெல்லாம் யாரோட வேலைன்னு நினைக்கிறீங்க? ஓட்டு போட்டுட்டோம்னா நம்ம தலைவர் எல்லாத்தையும் பார்த்துக்குவாரா? சரியான அரசியலை இந்த நேரத்தில் தீர்மானிக்கணும்னு நீங்கள் சரியான அரசியலை அரசியல்வாதியை இந்த நேரத்தில் சரியாக முடிவெடுக்க தெரியணும். வாக்கு செலுத்திட்டோம்னா எல்லா வேலையும் நடந்துரும்னு நினைச்சிடாதீங்க. நல்ல தலைவர்களை நீங்கள் தேர்ந்தெடுக்கணும். அந்த பொறுப்பும் கடமையும் உங்களுக்கும் எனக்கும் அனைவருக்கும் இருக்கு. வாக்கு செலுத்தும் போது யாரும் காசு வாங்காதீங்க. நமக்கான அரசியல் செய்கிறவங்க யாரு? நம்ம மொழி, நம்ம இனம், நம்ம மண், வயல், மரம், இயற்கை, செடி, கொடி, புல், பூண்டு, பறவை, ஊர்வன, பரப்பன, இப்படி எல்லா உயிர்களுக்கும் அரசியல் செய்யக்கூடியவங்க யாருன்னு பார்த்து அவங்களுக்கு நம்ம வாக்கு செலுத்தணும். நீங்க செலுத்தக்கூடிய ஒவ்வொரு வாக்கும் நாளை நம் தலைமுறை பிள்ளைகளோட வாழ்க்கை என்பதை நீங்க மறந்து விடாதீங்க. இன்றைக்கு குடிக்க தண்ணி இல்லை, படிக்க கல்வி இல்லை, அப்படி இருந்தாலும் கட்டணம் கட்ட நம்ம கிட்ட காசு இல்லை. அப்படிப்பட்ட அரசு நடத்திக்கிட்டு இருக்காங்க ஒவ்வொரு அரசியல்வாதியும். நாம நல்ல அரசியல் தலைவரை தேர்ந்தெடுத்தோம்னா நம்ம எதிர்கால சந்ததிகள் காப்பாற்றப்படும். இல்லைன்னா நாம இங்கிருந்து வேறு இடங்களுக்கு படையெடுத்து ஓடக்கூடிய சூழல் நிச்சயமா கண்டிப்பா ஏற்படும் என்பதை மறந்தே விடாதீங்க. இது நடந்தே தீரும். ஒவ்வொருத்தரும் வாக்குக்கு காசு வாங்காம சரியான அரசியலை தேர்ந்தெடுங்க, நமக்கான அரசியலை தேர்ந்தெடுங்க. இது நம்ம எதிர்கால தலைமுறை பிள்ளையின் வாழ்க்கை என்பதை மறந்து விடாதீங்க. அரசியல் என்பதும் நமது வாழ்க்கை. அரசியலில் இருந்து ஒதுங்கி இருந்துடாதீங்க, வாக்கும் போடாமல் இருந்துடாதீங்க. ஒவ்வொருத்தரும் நிச்சயமா போய் வாக்கு செலுத்துங்க. சரியான நபருக்கு செலுத்துறோமா? யாருக்குப்பா ஓட்டு போட்டோம்? எவன் ஓட்டு போட்டாலும் எவன் வந்தாலும் அதே தானப்பா செய்ய போகிறான். இந்த எண்ணத்திலிருந்து நீங்கள் மாறுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளே, உங்கள் பெற்றோர்கள்ட்ட சொல்லுங்க, உங்கள் அப்பா அம்மா நிச்சயம் வாக்கு செலுத்தணும். மாற்று அரசியலுக்கு முன்னெடுக்கணும், மாற்று அரசியலை தேர்ந்தெடுக்கணும். நம்ம நம்ம ஒரு பொருள் வாங்க போனால் அந்த பொருள் சரியில்லைன்னா கடையை மாற்றுறோம். சாப்பிட போனால் கடைக்கு போனோம்னா சாப்பாட்டு கடை சரியில்லைன்னா சாப்பாட்டு கடையை மாற்றுறோம். ஒரு மிதிவண்டி, ஒரு பைக்கு, ஒரு காரு, இப்படி ஒரு ஒரு பொருள் வாங்க போனோம்னா அந்த பொருள் சரியில்லைன்னா வேற கடையை நம்ம மாற்றுறோம், அல்லது அந்த பொருளையே மாற்றிக்கிறோம். ஆனால் நமக்கான அரசியல்வாதி சரியில்லைன்னா யாருக்கும் கேள்வி கேட்கவும் தெரியல. அரசியல்வாதிலாம் ஏதோ மேலிருந்து குதிச்சு வந்த குதித்து வந்த பரமாத்மான்னு மனசில் நினச்சிக்கிறாங்க. நீங்களும் அப்படியே வாழ்க்கை நீங்களும் அப்படியே பழகிங்கிறீங்க. நமக்கு என்ன சொல்லி வாக்கு கேட்குறாங்களோ அது நடக்கலைன்னா நமக்கான கூலி ஆட்கள் அவங்க. அரசியல்வாதினா யாரு? அவங்களாம் என்ன பெரிய பரமாத்மாவா வானத்திலிருந்து குதிச்சு குதித்து வந்த தேவர்கள் அவங்களாம்? இப்படிலாம் கிடையாது. ஒரு வயலுக்கு வேலை செய்ய வரவங்க அவங்க செய்யக்கூடிய வேலைகள் சரியில்லைன்னா அந்த ஆளை வேண்டான்னு சொல்கிறோம். அவங்க அரசியல்வாதியும் நமக்கான கூலியாள், நாம் சம்பளம் கொடுக்குறோம், அதனால நமக்கு அவங்க கூலியாள் தான். அப்போ அவங்க சரியான வேலையை செய்யலைன்னா அவங்கள மாற்றணும். திரும்ப திரும்ப அவங்களையே தேர்ந்தெடுத்து இந்த நாட்டை குட்டி சவரா குட்டி சவரை ஆக்கிட்டு இருக்கீங்க. நம்ம பிள்ளைங்கெல்லாம் எங் வேற எங்கேயோ படையெடுத்து ஓடக்கூடிய சூழல் வந்ததுன்னா அப்படி ஒரு இடம் கிடைக்காம போயிடும். எல்லா வளங்களும் பொறி இருந்த நாடு இந்த நாடு இன்றைக்கு வளங்கள் எல்லாம் சுரண்டப்பட்டு சூறையாடப்பட்டு இன்றைக்கு குடிக்க தண்ணீர் கூட இல்லாத சூழல் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. நாளை நம் தலைமுறை பிள்ளைகள் மீது, உங்கள் பிள்ளைகள் மீது, உங்கள் பேர பிள்ளைகள் மீது அக்கறை இருந்ததுன்னா சரியான அரசியல்வாதியை தேர்ந்தெடுங்க. யாருக்கு ஓட்டு போட்டாலும் அவங்களும் வந்து இதே பிள்ளையை தான் செய்வாங்க அப்படிங்கிற எண்ணத்திலிருந்து மாறுங்க. இந்த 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 தடவை வாக்கு செலுத்துங்க, சரியில்லைன்னா அடுத்த ஆளுக்கு போடுங்க. அடுத்த தடவை அவங்களும் சரியில்லைன்னா அடுத்த ஆளுக்கு போடுங்க. புது புதுசாக அவங்கவுங்க வேலையை விட்டுட்டு சொந்த குடும்பத்தை விட்டுட்டு பொது வாழ்க்கையில் இந்த மண்ணையும் மக்களையும் காப்பாற்றணும்னு சொல்லி தம் வாழ்க்கையவே அர்ப்பணிச்சுக்கிறாங்க. நம்மளை மாதிரி ஆட்கள் ஒரு அரை மணி நேரம் ஒதுக்கி பொது சேவையில் செய்யறதுக்கு நமக்கு நேரம் கிடைக்கலங்கிறோம். ஒவ்வொருத்தருக்கும் அப்படிதான் பொது வாழ்க்கையில் ஈடுபடுறதுக்கு நேரம் கிடைக்கலங்கிறோம். என் வேலையே எனக்கு சரியா இருக்குன்னு நம்ம நாம் நினைக்கிறோம். ஆனால் தன் வாழ்க்கையவே மக்களுக்காக அர்ப்பணித்து பொது சேவையில் ஈடுபடுறாங்கள அவங்களுக்கு நான் வாக்கு செலுத்தி அவங்க சரியில்லைன்னா பிறகு அடுத்ததாக ஒருத்தன் வந்து கத்திக்கிட்டு இருப்பான், அவங்களுக்கு நீங்கள் வாக்கு செலுத்துங்க. நல்ல அரசியல்வாதியை தேர்ந்தெடுங்க. நாளைக்கு நம்ம வாழ்க்கை, நமது பிள்ளையின் வாழ்க்கை, நமது பேர குழந்தையின் வாழ்க்கை நீங்கள் செலுத்தக்கூடிய வாக்கில் இருக்கு என்பதனை மறந்து விடாதீங்க. நல்ல அரசியல் தலைவர்களை தேர்ந்தெடுங்க. நமது வாழ்க்கை, நமது பிள்ளைகளின் வாழ்க்கையின் எதிர்காலத்தை நினைவில் கொண்டு நிச்சயமாக வாக்கு செலுத்துங்க. கட்டாயமாக வாக்கு செலுத்துங்க. நல்லவர்களுக்கு வாக்கு செலுத்துங்க.